ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இப்போ நம்ம செடியை வளர்க்குறோம். அந்த செடி வளரும்போது சின்னதாக இருக்கும்போது ஒரு சின்ன தொட்டியில் வைக்கிறோம். அந்த செடி வளருது. வளர வளர அந்த தொட்டியை மாற்றணுங்கிற எண்ணம் நமக்கு வர்றதில்லை. நம்ம அப்படியே விட்டுறோம். அப்போ அதனுடைய விளைவு என்ன ஆகும்? அப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு ஷூ வாங்கி கொடுக்குறோம். அந்த ஷூ வந்து கால் பெருசாக பெருசாக நம்ம ஷூவை மாற்றுறோம். அந்த கா அந்த சின்ன ஷூவிலே காலை போட்டு போனால் காலை கடிக்கும், காலில் புண்ணாகும், எல்லாம் ஆகும். அதே மாதிரி தான் செடி. செடி வளரும் பொழுது சின்ன தொட்டியில் நம்ம வைக்கணும். சரி, வைக்க எதுக்கு சின்ன தொட்டியில் வைக்கிறது, இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறீங்களா? எடுக்கும்போது நாங்கள் பெரிய தொட்டியில் வச்சிடுறோம் அப்படின்னா அப்படியும் வைக்க முடியாது. ஏன்னா உங்கள் குழந்தைக்கு ஒரு பெரிய ஷூ வாங்கி கொடுக்கும்போது அதை போட்டு நடக்க முடியுமா? தப்பு தப்புன்னு ஷூ ஷூ ஒரு பக்கம் போகும், அவன் ஒரு பக்கம் போவான். அப்போ என்ன பண்ணுறது? அந்தந்த சைஸுக்கு தகுந்தது வேணும். இப்போ சின்னதாக இருக்கும்போது ஒரு சின்ன தொட்டியில் வளர்க்குறோம். அந்த தொட்டியில் வளர்ந்து கொஞ்சம் பெருசான பின்னாடி அந்த தொட்டியை நம்ம மாற்றணும். அப்படி மாற்றினா தான் அந்த செடியானது சிறப்பாக வளரும். அப்படி மாற்றலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா செடி செடியினுடைய வளர்ச்சியானது மிகவும் பாதிக்கப்படும். அப்படி என்ன பாதிப்பு இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு கண் உங்களுடைய பார்வைக்காக நாங்கள் இரண்டு கருவேப்பிலை செடியை காமிக்கிறோம். ரெண்டுமே ஒரே நர்சரியில் வாங்கினது தான். இந்த கருவேப்பிலை செடியை பாருங்கள், எப்படி சிறப்பாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். அந்த குரோபெக் சைஸை பாருங்கள், பெருசாக இருக்குது பாருங்கள், பெருசாக இருக்குது. செடியும் நல்லா வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், இந்த செடியை பாருங்கள். ஒரு சின்ன வாளியில் வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், வாளியில் ரெண்டு செடி வேறு இருக்குது. ஒரு மிளகாய் செடியும் இருக்குது, ஒரு கருவேப்பிலை செடியும் இருக்குது. சில பேர் ஆர்வ கோளாறுனால ரெண்டு செடியை ஒரே தொட்டியில் வளர்க்குறாங்க. ஏன்னா வளராமல் போயிருமான்னு. இந்த பாருங்கள், வளர்ந்து வளர்ந்து போயிருக்கா இல்லை வளராமல் போயிருக்கா நீங்களே பாருங்கள். இந்த மிளகாய் செடியும் ஒன்றும் விஷயம் இல்லை. ஏன்னா மிளகாய் செடியும் சரியாக வளரலை. இந்த இதையும் பாருங்கள், கருவேப்பிலையும் பாருங்கள், ரொம்ப சின்னதாக வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், இவ்வளோதான் மொத்த கருவேப்பிலை, உயரம் மட்டும் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த சைடில் கிளைகள்லாம் இந்த பாருங்கள், அந்த சைடில் கிளைகள்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள், வளராமல் இருக்குது பாருங்கள். இதுலேயும் பாதி வளர்ந்து பாதி வளரல. இங்கே பாருங்கள், இது மட்டும் தான் வளர்ந்துருக்கு, இந்த கிளையும் ஒன்றும் இல்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு சத்து குறைபாடு, வேர் வளர்ச்சிக்கு வழி இல்லை. ஏன்னா இந்த மிளகாய் செடியும் வேருக்கு வேணும், இதுவும் பெருசாக தெரியுது, இந்தையும் பெருசாக தெரியுது. இதுவும் ஆறு மாதமான செடி, இதுவும் ஆறு மாதம். இந்த ஆறு மாதம் ஆன செடியை வளர்ச்சி மாதிரியா இருக்குது. இப்போ நாட்டு நர்சரியில் வாங்கிட்டு வந்து வந்துச்சு ஒரு மாதம் ஆன மாதிரி தான் இருக்குது. அப்போ இந்த வளர்ச்சிகள் அப்படிங்கிறது தொட்டிக்கு தொட்டி மாறுபடும். அதே மாதிரி நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, ஒரே தொட்டியில் ஒரு செடியை மட்டும் வைங்க. பெரிய தொட்டியாக இருந்தால் ரெண்டு வைக்கலாம். சின்ன இருபது லிட்டர் தொட்டி அப்படின்னா நீங்கள் ரெண்டு கூட வைக்கலாம். ஆனால் ரெண்டுமே ஒரே மாதிரியே வச்சா பரவாயில்ல. இது இது ஒரு மிளகாய் செடி, இது வித்தியாசமாக இருக்கும். இது ஒரு கருவேப்பிலை, இது ஒரு வித்தியாசமான சத்துக்களை எடுத்துக்கும். அப்போ சத்து குறைபாடு ஏற்பட தானே செய்யும். அப்போ இது எவ்வளவு மிஸ்டேக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இந்த சின்ன தொட்டியில் நம்ம இருந்ததை அப்பப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா மாற்றிருக்கணும். மாற்றாமல் விட்டது எவ்வளோ பெரிய தவறு. இதே இதை இந்த தொட்டியை மாற்றிருக்கோம். தொட்டியை மாற்றிருக்கிறதுனால அந்த செடி எவ்வளோ செழிப்பாக வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா இலையிலையும் நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். ஆனால் அங்கே அப்படி இந்த வளர்ச்சி குன்றி இருக்கிறதுனால தான் இது வ சரியாக வளரலை. ஏன்னா தொட்டியை முத மாற்றணும், மண்ணை மாற்றணும். மண்ணுங்கிறது முத ஆறு மாதமாக இதே மண்ணில் வைக்க வச்சோம்னா அந்த செடி வளராது. இதை என்ன பண்ணணும்னா நம்ம repot பண்ணணும். இப்போ இந்த மண்ணை வந்து அதில் பாதி மண்ணை எடுத்துக்கிட்டு பாதி மண்ணை புதுசாக மாற்றிருக்கோம். ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு மண்புழு உரம் போட்டு மாற்றிருக்கோம். அதனால் இந்த செடியானது சிறப்பாக வளர்ந்துருக்கு. நீங்களும் இதே மாதிரி நீங்கள் சிறு செடியாக இருக்கும்போது கொஞ்சம் பெருசாக வளர்ந்துச்சுன்னா வேறு பாட்டுக்கு மாற்றுங்க. ப அப்படி இல்லை அதே தொட்டியில் வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த செடியானது என்ன ஆயிரும்னா அந்த ஸ்டேஜ் அப்படியே நின்றும். இந்த பாருங்கள், அப்படியே நின்றுது. அது மாதிரி நிற்காமல் இருக்கணும் அப்படின்னா மண்ணை மாற்றுங்க. மண் மாற்றினா தான் அந்த செடியானது சிறப்பாக வளரும், கொத்து கொத்தாக வளரும். இந்த பதிவு உங்களுக்கு வழங்கியது Satha garden. இந்த Satha garden channel உங்களுக்கு பிடிச்சிருந்தா Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி புது புது பதிவுகளை உங்களுக்கு வழங்குறதுக்கு எங்களுக்கு உத்வேகத்தை அளிக்கும். Satha garden, thank you.